Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கி குடமிளகாய் கூட்டு தான். இந்த குடமிளகாய் கூட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைவருக்கும் thanks. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி 2 குடமிளகா, 3 மீடியம் சைஸ் வெங்காயம், 4 தக்காளி. இதை தனித்தனியாக நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். குடமிளகா, வெங்காயம், அப்புறம் வந்து தக்காளி எல்லாமே பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூனுக்கு குறையாமல் குக்கிங் ஆயில் சேர்த்துருக்குறேன். இதோட பார்த்திங்கன்னா கடுகும் பெருஞ்சீரகமும் தாளிக்கிறதுக்காக அதை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுமே பொரியட்டும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாகவே கிராமங்களில் பார்த்திங்கன்னா குடமிளகா விரும்பி யாரும் சாப்பிட மாட்டாங்க. நூடுல்ஸு அப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸ் இதில் தான் சேர்ப்பாங்க. ஆக்சுவலாக இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது உடம்புக்கு கூட நிறைய மருத்துவ குணம் இருக்குது, உடம்புக்கு நல்லது. இப்போ வெங்காயம் ஒரு நிமிஷம் இப்படியே வதங்கட்டும் எண்ணெயில். இதோட கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாவை சேர்த்துக்கலாம். நான் சிறுக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இந்த ரெண்டுமே கொஞ்சம் நல்லா அந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வரணும். அதனால் இதை வந்து நம்ம இப்படியே வதக்கி விடலாம். மிளகாவும் வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு. இப்படி வெந்த பிறகு தான் நம்ம வந்து தக்காளி சேர்க்கணும். இப்போ நான் சிறுக வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி இப்போ வந்து அந்த பச்சை ஸ்மெல் மாறும்படியாக இதோட சேர்ந்து நல்லா வதக்க விடணும். வதங்கட்டும். பாருங்கள், எல்லா காயுமே நல்லா வெந்துருச்சு. இதுக்கு தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கல. இப்போ இதுக்குரிய மசாலாக்களை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் ஜீரக பவுடர் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது மாதிரி மஞ்சப்பொடி 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து மிளகாய்த்தூள், அதாவது மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது இவ்வளவுமே நம்ம இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா இதில் நல்லா வெந்து இந்த பச்சை ஸ்மெல் போக முடியாது இப்படி நம்ம வந்து கிளறி விடலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு அரை கப்பு வெந்நி சேர்க்கணும். சுடு தண்ணி சேர்க்கும்போது தான் வந்து அது ஒரு மாதிரி பெடத்த மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, ஏற்கனவே நம்ம வந்து முதல்ல வந்து வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த காய்க்கான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் போதும். ஒரு நிமிஷம் இது வந்து இப்படி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சு வரட்டும். இவ்வளவுதாங்க. இப்போ இதுக்கு தேவையாக கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு நம்ம வந்து மல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்துக்கலாம்.
இதை வந்து நம்ம வந்து நான், ரொட்டி, சப்பாத்தி, அப்புறம் பார்த்திங்கன்னா தோசை, அதோட ஒயிட் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்ல ஒரு காளா மாதிரி இருக்கும் சின்ன பிள்ளைங்களுக்கு சாப்பிடும்போது. ஸோ இது வந்து உடம்புக்கும் நல்லது. இதை நீங்கள் வந்து அடிக்கடி வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.